வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இன்றைய ராசிபலன்கள். கார்த்திகை 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை 26 நவம்பர் 2024. மேஷராசி. செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். தூரத்து உறவினர்களின் சந்திப்பு உண்டாகும். உயர் அதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். கமிஷன் பணிகளில் லாபம் அடைவீர்கள். சிந்தனை போக்கில் சில மாற்றம் ஏற்படும். பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் ஏற்படும். சில பிரச்சனைகளுக்கு முடிவுகள் பிறக்கும். சுகம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 0.6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி துரிதம் ஏற்படும். பரணி மாற்றம் ஏற்படும். கிருத்திகை முடிவுகள் பிறக்கும். ரிஷபராசி. எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பணியிடங்களில் மாறுதல் ஏற்படும். பழைய சொத்துக்களை மாற்றி அமைப்பீர்கள். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை குழப்பங்கள் நீங்கும். ரோகிணி முன்னேற்றம் ஏற்படும். மிருகசீரிஷம் ஆர்வம் உண்டாகும். மிதுனராசி. எதிர்பாராத சில காரியங்கள் நிறைவேறும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வியாபார பயணங்களில் அனுகூலம் ஏற்படும். மறைமுகமான போட்டிகளை சமாளிப்பீர்கள். அலுவலகத்தில் அமைதியான சூழல் நிலவும். கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வரவு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் புரிதல் உண்டாகும். திருவாதிரை அனுகூலம் ஏற்படும். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். கடகராசி. இதிலும் பொறுமையுடன் செயல்பட்டால் ஆதாயம் அதிகரிக்கும். புதுவிதமான பொருட்களில் ஆர்வம் உண்டாகும். சொத்து விற்பனை சாதகமாக முடியும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். உறவினர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். பக்தி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 0.5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். புனர்பூசம் ஆதாயம் அதிகரிக்கும். பூசம் குழப்பம் விலகும். ஆயில்யம் அனுசரித்துச் செல்லவும். சிம்மராசி. முயற்சிகளில் கவனம் வேண்டும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்ப்புகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். வெற்றி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர்சிகப்பு நிறம்.
மகம், முன்னேற்றம் ஏற்படும். பூரம், மாற்றம் உண்டாகும். உத்திரம், உதவி கிடைக்கும். கன்னிராசி. சவாலான செயல்களில் சிந்தித்துச் செயல்படவும். சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வியாபாரம் நிமித்தமான குழப்பம் விலகும். சக ஊழியர்களால் நெருக்கடிகள் தோன்றி மறையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். சபை பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் பற்றிய ஆலோசனைகள் கிடைக்கும். பரிசு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 0.2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். உத்திரம், சிந்தித்துச் செயல்படவும். அஸ்தம், நெருக்கடிகள் மறையும். சித்திரை, ஆலோசனைகள் கிடைக்கும். துலாம் ராசி. உறவுகள் வழியில் அலைச்சல் ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். கடன் செயல்களால் நெருக்கடி ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். அலுவலகத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். முயற்சிகளில் மாற்றமான முடிவுகள் கிடைக்கும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளவும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 0.5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை, அலைச்சல் ஏற்படும். சுவாதி, நிதானம் வேண்டும். விசாகம், முடிவுகள் கிடைக்கும். விருச்சிகராசி. விரும்பிய விஷயங்களை அடைவதற்கான சூழல் அமையும். கலை சார்ந்த துறைகளில் மதிப்புகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். புதிய வியாபாரம் குறித்த ஆலோசனைகள் ஏற்படும். எதிர்கால சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஒத்துழைப்பு ஏற்படும். பாராட்டு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 0.1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம், மதிப்புகள் மேம்படும். அனுஷம், ஆலோசனைகள் ஏற்படும். கேட்டை, ஒத்துழைப்பு ஏற்படும். தனுசுராசி. உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடன் இருப்பவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செயல்படவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். விலகி இருந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார விருத்திக்கான சூழல்கள் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொறாமை மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம், ஆதரவு கிடைக்கும். பூராடம், ஆசைகள் நிறைவேறும். உத்திராடம், வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசி. குடும்பத்தில் சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களுடன் சிறு தூர பயணங்கள் சென்று வருவீர்கள். நேர்மறையான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பார்த்த சில செய்திகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு சாதகமான சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆதரவு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 0.3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம், வாதங்கள் நீங்கும். திருவோணம், சாதகம் உண்டாகும். அவிட்டம், பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி.
மறைமுகமான விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நபர்களிடம் கவனத்துடன் செயல்படவும். குடும்பத்தில் விவாதங்களை தவிர்க்கவும். பணிபுரியும் இடத்தில் மாற்றமான சூழல்கள் உண்டாகும். நண்பர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்படவும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 0.1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம். வாய்ப்புகள் கிடைக்கும். சதயம். வாதங்களை தவிர்க்கவும். பூரட்டாதி. அனுசரித்துச் செல்லவும். மீனராசி. சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த தாழ்வு மனப்பான்மை குறையும். உயர் அதிகாரிகளால் அனுகூலம் உண்டாகும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 0.2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி. ஆதரவு கிடைக்கும். உத்திரட்டாதி. ஒத்துழைப்பு மேம்படும். ரேவதி. அனுகூலம் உண்டாகும். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.